சி தனராஜ் என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற மாநில lorry உரிமையாளர்கள் சம்மேளனம் தமிழ்நாடின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும்.
சம்மேளனத்தின் ஒப்பில்லா ஒற்றுமையை நிலைநிறுத்துவேன் என்றும், சம்மேளனத்தின் செயலாளராக உண்மையாகவும்.
சம்மேளனத்தின் ஒப்பில்லா ஒற்றுமையை நிலைநிறுத்துவேன் என்றும், சம்மேளனத்தின் பொருளாளராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும்.
lorry டுடேனுடைய டிசம்பர் மாத சிறப்பு இதழினை மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
மாநில lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய புதுவ நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவும் முப்பத்தி நாலாவது பொதுக்குழு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்றைய தினம் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தலைவராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களுக்கும், செயலாளர் மரியாதைக்குரிய சாத்தையா அவர்களுக்கும், பொருளாளர் நந்தகுமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சம்மேளனத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகையா அவர்களுக்கும், அதேபோல தலைவர் மரியாதைக்குரிய கோபால் நாயுடு அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து சங்கத்தினுடைய தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் வேலு உள்ளிட்ட அண்ணன் தேவராஜ் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய lorry அசோசியேஷனுடைய பதவியேற்பு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்வது மட்டுமல்ல, lorry தொழிலுக்கு நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டம்தான் இதை சிறப்பாக செயலாற்றி கொண்டு இருப்பார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களை மீண்டும் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் lorry தொழில் என்பது மிகவும் கஷ்டமான தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கும் நன்றாக தெரியும். பல்வேறு காலகட்டத்தின் சூழ்நிலையாக நீங்களும் பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக அந்த கோரிக்கை மனுக்கள் எல்லாம் இருக்கின்ற அரசும் சரி, மரியாதைக்குரிய எங்களுடைய சட்டமன்ற சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் அவர்களிடத்திலும் உங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம்.
ஆக அந்த வகையில் இப்பொழுது அந்த தொழில் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றது, உங்களது பல்வேறு கோரிக்கைகளும் நாங்களும் அறிந்தோம். நானும் அந்த தொழிலில் இருக்கின்றவன் என்ற அடிப்படையில் உங்களுடைய கஷ்டங்களை முழுமையாக அறிந்தவன். ஒரு காலத்தில் நாமக்கல் என்று சொன்னால், திருச்செங்கோடு என்று சொன்னால் lorry ரிக் என்று தான் சொல்லுவார்கள். இப்பொழுது மாற்று தொழிலாக வெவ்வேறு தொழிலுக்கு செல்கின்ற நிலைமை இன்றைய தினம் உருவாகிவிட்டது. அதற்கெல்லாம் அரசின் சார்பாகவும் அதே போல் நாங்கள் எதிர்க்கட்சி என்ற சார்பிலும் அந்த உங்களுடைய கோரிக்கைகளை எடுத்துரைத்து உங்களுடைய தொழில் சிறக்க இந்த நேரத்திலே உங்களுடைய சங்கத்தினுடைய அத்தனை பேர்த்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்கள் வழிகாட்டியாக இருப்பார் என்று சொல்லி வரவேற்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அவையவர்களே, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்களை அன்புடன் விழா குழுவினர் கௌரவித்து மகிழ்கிறார்கள். அடுத்து தமிழக சட்டப்பேரவையினுடைய பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சேகர் அவர்களை கௌரவிக்கின்றார்கள். மக்கள் உயர்வுக்காக இவர் குரல் ஒலிக்கும் நாடாளுமன்ற மக்களவையில் என்ற பெருமைக்குரியவரான மாண்புமிகு இந்திய நாடாளுமன்ற நாமக்கல் மக்களவை தொகுதி உறுப்பினர் உயர்திரு வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
மாநில lorry உரிமையாளர் சங்கம் இன்றைக்கு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்க இருக்கின்ற மரியாதைக்குரிய அமைச்சர், போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்ற அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விடைபெற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்புரையை நிகழ்த்திய மரியாதைக்குரிய அண்ணன் சாத்தையா அவர்களே, தலைமை உரையை ஏற்று மிகச்சிறப்பாக இந்த அசோசியேஷனை கட்டமைத்து வழிநடத்துகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற காத்திருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சண்முகப்பா உள்ளிட்ட அண்ணன் கோபால்சாமி நாயுடு உள்ளிட்ட இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆடி என்று அன்போடு அழைக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா தேவராஜன் அவர்களிட்ட உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு, முப்பத்தி நாலாவது பொதுக்குழு நடக்கின்ற இந்த தருணம், ஒரு சங்கம் என்று சொன்னால் பல போட்டிகளோடு அந்த சங்கம் மிகப்பெரிய அளவிலே தேர்தலை சந்தித்து அங்கே அந்த வெற்றி வாய்ப்புக்காக எத்தனையோ பகைகளை தாண்டி அந்த பதவிகளை ஏற்கின்ற நிகழ்வை தாண்டி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்ற நம்முடைய சங்கங்கள் அத்தனை பேரும் இணைந்து ஒருமுகமாக இந்த தேர்வை நடத்தி இருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்ற சங்கங்களுக்கும் நல்ல ஒரு பொறுப்பை கொடுத்து இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவருடைய தலைமையிலே மிகச் சிறப்பாக இன்றைக்கு இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பொறுப்பேற்பு விழா மற்றும் பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்வது இன்றைக்கு டிரான்ஸ்போர்ட் தொழில்தான். ஒரு டிரான்ஸ்போர்ட் தொழில் இல்லாமல் இன்றைக்கு இந்த நாட்டிலே எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியும் கொண்டு வந்துவிட முடியாது. இன்றைக்கு எந்த ஒரு சூழலில் ஒரு அணுவும் அசைய முடியாத ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே ஒரு அருமையான ஒரு கட்டமைப்போடு இந்த புதிய சங்கம் உருவாகி இருக்கின்றது. கண்டிப்பாக ஒரு சங்கங்கள் நன்றாக இருந்தால்தான் நம் அரசு அரசு அதிகாரிகளும் அரசாங்கத்திடமும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிலை காப்பாற்ற முடியும். ஏனென்று சொன்னால் இந்த தொழில் என்பது கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டு காலம் தொடர்ந்து நலிவுற்று கொண்டே இருக்கின்ற இந்த தருணத்தில் ஒரு சங்கம் தெளிவாக இருந்தால்தான் அந்த சங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட lorry உரிமையாளரும் பயன்பெற முடியும் என்பதை இங்கு இருக்கின்ற அனைத்து lorry உரிமையாளர்களும் புரிந்து கொண்டிருப்பார்கள். கண்டிப்பாக இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னவென்று சொன்னால், ஒரு தாய் சங்கமாக இருக்கின்ற நாமக்கலுக்கு எந்த ஒரு பொறுப்புமே வராத ஒரு சூழல். அதை கண்டு கொஞ்சம் மனம் வருத்தம் அளித்தாலும் அடுத்த முறையாவது நீங்கள் கலந்தோசை செய்து நாமக்கல் சங்கத்திற்கு ஒரு நல்ல பொறுப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இந்த இடத்திலே உங்களிடம் சொல்லிக் கொள்வதெல்லாம், இன்றைக்கு டெல்லி பாராளுமன்றத்திலே இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலுக்காக என்ன திட்டங்களை செய்து கொடுத்தாலும் நான் அதை கண்டிப்பாக பேசி அங்கு இருக்கின்ற டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கின்ற அமைச்சரிடமும் பேசி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தீர்வை காண்பதற்கு நான் உங்களுக்கு எப்பொழுதும் உதவியாக இருப்பேன் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு, கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இங்கே எல்பிஜி லாரியுடைய ஸ்ட்ரைக்கு அன்றைக்கு துவங்கியது. அன்றைக்கு பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு அங்கே பாராளுமன்றத்தில் கிடைத்த பொழுது நான் பேசுகின்ற தருணத்திற்கு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்பாக இங்கே அந்த எல்பிஜியுடைய ஸ்ட்ரைக்கை அறிவித்தார்கள். அப்பொழுது நான் பாராளுமன்றத்திலே உரையை நிகழ்த்தும் பொழுது இந்த எல்பிஜியை பற்றி நான் பேசிய கட ஒரு ஒரு மணி நேரத்திலே அங்கு இருக்கின்ற இடிக்கள் எல்லாம் இங்கு இருக்கின்ற அசோசியேஷன் தலைவர்களை கூப்பிட்டு அதை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். அதற்காகத்தான் நாங்கள் இங்கிருந்து பாராளுமன்றம் சென்றிருக்கின்றோம். உங்கள் மூலமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நாங்கள் சென்றிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு நான் காலத்தின் அருமை கருதி விமானத்திற்கு நேரமாகிவிட்ட காரணத்தால் என்னுடைய உரையை முடித்து இங்கு வந்திருக்கின்ற ஆண்டோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும், இந்த சங்கம் மென்மேலும் நன்றபடியாக வளர்ந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஒரு உத்தியை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இணைய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களை கௌரவிக்கின்றார்கள்.